ஜெய் பிரத்திங்கரா. உங்களோட ஜெய் காளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேவையில்லாத அவமானங்கள். அதாவது வந்து ஒருத்தர் வந்து நம்ம தேவையில்லாமல் அவமானப்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம பெண் குழந்தைய வச்சுருப்பாங்க, அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து தேவையில்லாமல் தொந்தரவு கொடுக்குறாங்க. அதாவது வந்து இன்றைக்கி காலேஜ் போகிறாங்க, இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பசங்க தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த குழந்தைங்களை நம்ம பாதுகாக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்போ பெண் பிள்ளைங்க வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு அழுவாங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாமே இது ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். இதை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதுக்கான தீர்வு கிடைக்கும். நமக்கு ஒரு அவமானம் தேவையில்லாத, இப்போ யாரோ ஒருத்தர் நமக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே நமக்கு பண்ணாத அளவுக்கு மாறிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கான தக்க தண்டனையும் இந்த வீரபத்திரர் கொடுப்பாரு. என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீரபத்திரர் கோவில் எங்கே பக்கத்தில் இருக்கோ அங்கே வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து வெற்றிலை தெரியுங்களா? அதாவது வந்து நம்மளோட நாட்டு வெத்தலை தான் வாங்கிக்கணும். ஓகேங்களா? நாட்டு வெத்தலைனா பச்சை கலரில் இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும். அந்த மாதிரி வெத்தலையாக பார்த்து, இந்த வெள்ளை கலர் வெத்தலைலாம் வாங்கக்கூடாது, ஹைப்ரிட்லாம் வாங்கக்கூடாது. நாட்டு வெத்தலையை வாங்கிட்டு அதில் வந்து நம்ம மாலை மாதிரி கட்டலாம். இதில் இந்த மாலையை கட்டும்போது 54 மாலை கட்டலாம். இல்லைன்னா என்னால் அவ்வளோ முடியாது அப்படின்னா 18 வெத்தலையை வச்சு கட்டிக்கலாம் மாலை மாதிரி. இந்த மாலையை எடுத்துன்னு போயிட்டு எந்த பெண் பிள்ளைக்கு பிரச்சனை வருதோ அந்த பெண் பிள்ளை கையால் அந்த வீரபத்திரருக்கு போட சொல்லுங்கள். இது மாதிரி ஒரு 5 வாரம் மட்டும் பண்ணுங்கள். அந்த பிரச்சனை பண்ணக்கூடிய நபரை மட்டும் அந்த வீரபத்திரர் முன்னாடி நினச்சிட்டு வந்தால் போதும். அதை நினச்சிட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் நம்ம அந்த சூளம் இருக்காது, அந்த வீரபத்திரர்கிட்ட மட்டும் வச்சுட்டு அந்த இப்போ யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களோட பெயரை வந்து தலைக்கீழ எழுதணும். தலைக்கீழ எழுதிட்டு அவர்கிட்ட வச்சுட்டு சின்ன பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பழத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம இந்த மயானம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எரிஞ்சிட்டு வந்தாலே போதும். அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனைக்கு உங்கள் பக்கமே அந்த எதிரியோ இல்லை உங்களுக்கு துன்பம் படுத்துகிற யாராக இருந்தாலும் உங்கள் பக்கமே தலை வச்சே படுக்க மாட்டாங்க. இதை பண்ணி பாருங்கள், மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். நல்ல முறையில் இது வந்து பெண் பிள்ளையை ஒரு காப்பதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாகவும் இருக்கும். நம்ம எப்பேற்பட்ட பெண் பிள்ளைக்கு யார் பிரச்சனை பண்ணாலும் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், கண்டிப்பான முறையில் சரியாகும். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா. நன்றி, வணக்கம்.